திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தித்திருஅகவல்.
பாடல்: விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் இருந்தங்கு அட்டமா சித்தி அருளியததுவும்.
பாடல் விளக்கம்: விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும். அதாவது இந்த நிகழ்ச்சியானது திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் நடந்த வரலாற்று புராணம். திருவெண்காட்டில் அந்தணர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வேதங்கள் மந்திரங்களை எல்லாம் எல்லோருக்கும் இலவசமாக பயில்விப்பதும், அவர் செல்லும் நிகழ்ச்சி வேள்விகளுக்கெல்லாம் குறைவான பணம் வாங்கிட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்துட்டும் இருந்தார். இதனால் மற்ற அந்தணர்களுக்கு அவர் மேலே பொறாமை அதிகமாச்சு. அவரை கொலை பண்ண கூட துணிஞ்சிட்டாங்க அவங்க. அப்போது அங்கே அரசாங்கத்தில் வேலை பார்க்குற மந்திரி ஒருத்தருக்கு இந்த நல்ல அந்தணரை பிடிக்காது. அப்போது தீய எண்ணம் கொண்ட அவங்களோட சேர்ந்துட்டு இந்த மந்திரியும் அந்த நல்ல அந்தணரை கொலை செய்ய துணிஞ்சிட்டார். அப்போது நேரடியாக கொலை பண்ண முடியாது இல்லையா, எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்களுக்கு தண்டனை கிடச்சிரும். அதனால் இந்த மந்திரி சொல்கிறாரு, ராஜ விருந்து ஒன்று நடத்தி அதுக்கு சாப்பிட கூப்பிடுவோம் இவரை, சாப்பாடில் விஷம் வச்சு கொன்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்கிறாரு. மற்றவங்களும் இந்த ஐடியாவுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க. இவர் கொஞ்சம் இந்த நல்ல அந்தணர் வந்து சாப்பாட்டு பிரியர், சாப்பாடுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க சாப்பிட கூப்பிட்டா இவர் கண்டிப்பாக போயிடுவார். அப்போது அந்த மந்திரியும் அந்தணர்களும் அவரை வந்து நேராக ராஜசபைக்கு அப்படியே ராஜ விருந்துக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லலை, ஒரு மரத்தடியில் வந்து நீ இங்கே நில்லு, அங்கேருந்து நாங்கள் உங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. இவரும் அந்தணரும் சரின்னு சொல்லிடுறாரு. பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவரை மட்டுமே நம்ம குறிப்பிட முடியாது. உதாரணத்துக்கு மகாபாரதத்தில் சல்லியனும் அப்படிதான். சல்லியன் வந்து நகுலன் சகாதேவனோட தாய் மாமா. அவர் குருச்சேத்திர போருக்காக தன் படையினரோட போயிட்டுருக்காரு. அப்போது தீராத பசி அவருக்கு. சல்லியன் என்னதான் மிகப்பெரிய வில்வித்தை வீரனாக இருந்தாலும், மிகப்பெரிய போர் வீரனாக இருந்தாலும் அவர் பசி தாங்க மாட்டார், சாப்பிட்ருவார். அதனால துரியோதனன் வச்சிருந்த விருந்தோம்பல்ல துரியோதனன் தான் அந்த சாப்பாடு போடுறான் அப்படிங்கிற விஷயம் தெரியாமையே அவரும் படை வீரர்களும் போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது துரியோதனனோட விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி, சாப்பாடு போட்ட உனக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி துரியோதனன் கிட்ட சல்லியன் கேட்குறாரு. உடனே இந்த போரில் வந்து நீ என் பக்கம் நிற்கணும், எனக்காக நீ சண்டை போடணும் அப்படிங்கிறத கேட்டாரு. அதனால எந்த இடத்துல பசியை அடக்கணுமோ அந்த இடத்துல சல்லியன் வந்து பசியை அடக்க தவறிட்டார். அதனால் மகாபாரத போர்லையே சல்லியன் வந்து துரியோதனனுக்கு ஆதரவாக போகிற மாதிரி, வேண்டா வெறுப்பாக போகிற மாதிரி ஆயிருச்சு. அதே மாதிரி தான் இறைவனும் இந்த அந்தணருக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. இந்த மந்திரியும் இந்த கெட்ட அந்தணர்களும் சேர்ந்து அவரை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி விருந்தோம்பல் நடக்குது, ராஜ விருந்து, சாப்பாடெல்லாம் நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவரை போய் கூப்பிட்றாங்க. உடனே இவரும் சரி அப்படின்னு அவசர அவசரமாக அன்னைக்கு கோயிலில் நடக்க வேண்டிய வேலைகளையெல்லாம் அவசர அவசரமாக முடிச்சுட்டு கிளம்புறாரு.
இப்படி அவர் கிளம்புற ஓரத்தில் ஒருத்தர் வந்து, ஐயா இந்த மாதிரி நாங்கள் ஒரு வேள்வி யாகம் ஒன்று நடத்தலான்ட்டு இருக்கிறோம், நீங்கள் தான் வந்து அந்த யாகத்தை நடத்தி கொடுக்கணும், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்றாரு.
அப்போது இந்த இடத்துல இறைவன் நினைக்கிறாரு, இவன் வந்து இந்த அந்தணன் வந்து இறைவனும் இறைப்பணியும் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சா அவன் தப்பிச்சான் பொழைச்சான். அப்படி இல்லை சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு நினச்சான்னா போய் அவங்க விஷம் கலந்து கொடுக்குற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு இறந்து போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி இறைவன் நினைக்கிறாரு. அப்போது அந்த அந்தணர் வந்து நினைக்கிறாரு, சரி நம்ம வந்து நம்ம தொழில் தான் முக்கியம், நம்மளை நம்பி வந்துட்டார், அதனால அவர் கூட போய் அவருக்கான காரியங்களை நிறைவேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விருந்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தணர் போயிடுறாரு.
இப்படி அந்தணன் வந்து அவரோட வேலைகளை பார்க்க கிளம்புனதும் இறைவன் நினைக்கிறாரு, இவருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த தீய அந்தணர்களும் மந்திரியும் சொன்னாங்க இல்லையா, ஒரு மரத்தடியில் வந்து நீ நில்லு, உன்னைய கூட்டிகிட்டு போயிடுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருந்த மரத்துக்கு அடியில் இறைவன் இந்த நல்ல அந்தணர் மாதிரி வடிவம் எடுத்து போய் நிற்கிறாரு. இந்த மந்திரியும் இந்த தீய எண்ணம் கொண்ட அந்தணர்களும் இறைவன் அப்படிங்கிறது தெரியாமல் அந்த நல்ல அந்தணர் அப்படிங்கிறத நினச்சிட்டு அவரை கூட்டிகிட்டு போய் விஷம் கலந்த சாப்பாடை இறைவனுக்கு பரிமாறுறாங்க. இறைவனும் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாரு. இந்த அந்தணனும் தன்னோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து இந்த விருந்து நடக்கிற இடத்துக்கு வர்றாரு. இந்த மாதிரி எனக்கு பசிக்குது, சாப்பிட கொடுங்க, நான் வர்றதுக்கு தாமதமாயிருச்சு, வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்னப்பா இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு போய் ஒரு மணி நேரம் கூட இருக்காது, அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டான், இந்நேரம் இவன் சாப்பிட்ட நேரத்துக்கு அதில் விஷம் கலந்துருந்ததுக்கு அதுக்கும் இறந்துருந்துருக்கணுமே, இவன் என்ன இப்படியே உயிரோடு வந்து நிற்கிறானே அப்படின்னு அந்த அந்தணர்கள் அந்த மந்திரி எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போது அந்த இடத்துல இறைவன் அசரீரியாக ஒலிக்கிறாரு. இந்த மாதிரி அந்த அந்தணனை காப்பாற்றுறதுக்காக அந்த அந்தணனோட வடிவத்தில் குருந்த மரத்துக்கு அடியில் நின்னது நான் தான், என்னை தான் நீங்கள் கூட்டிகிட்டு போய் விஷம் கலந்த சாப்பாடை கொடுத்தீங்க. ஏன்னா அவர் ஒரு அந்தணர் இல்லையா, அவருக்கு வந்து நீங்கள் விஷம் வச்சு கொல்றது மிகப்பெரிய பாவம். அதனால் அந்த பாவத்தை உங்களை செய்ய விடாமல் தடுத்தும் அவருக்கு எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நானே அந்த வடிவம் எடுத்து வந்தேன் அப்படின்னு சொல்லி இறைவன் அசரீரியாக ஒலிக்கிறாரு. உடனே இவங்களும் மனம் திருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு சரியான வழியில் நடக்க ஆரம்பித்தனர். இந்த நிகழ்ச்சியை தான் மாணிக்கவாசகர் விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் என்று பாடுகின்றார். பட்டமங்கையில் பாங்காய் இருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும். முருகப்பெருமான் எப்படி பிறந்தார் அப்படிங்கிற வரலாறு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சிவபெருமானோட நெற்றி கண்ணிலிருந்து 6 குழந்தைகளாக தோன்றி முருகப்பெருமான் சரவண பொய்கையில் இருந்தார். அவரை எடுத்து வளர்த்தவர்கள்தான் இந்த கார்த்திகை பெண்கள். அப்படி முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களோட பெயர் என்ன அப்படின்னா நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா, இப்படி 6 பேர் இருக்காங்க. இந்த 6 பேருக்கும் ஒரு எண்ணம் வந்துச்சு. என்னன்னா அஷ்டமா சித்திகள் அப்படின்னு சொல்கிற அரிய வகையான ஒரு சக்தி, இந்த சக்திகளை எல்லாம் நம்ம பெறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. இப்படி இந்த 6 பெண்களும் கைலாய மலைக்கு போகிறாங்க. அங்கே போய் நம்ம சிவபெருமான் கிட்ட இந்த மாதிரி அஷ்டமா சித்திகள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, அதனால் அஷ்டமா சித்திகளை வந்து எங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போது யாராக இருந்தாலும் மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டு இறைவனின் அன்பை பெற்ற பிறகுதான் அஷ்டமா சித்திகளை வரமாக பெற முடியும். ஆனால் இந்த கார்த்திகை பெண்கள் வந்து அப்படி எந்த தவமும் செய்யாமல் நேரடியாக எனக்கு அஷ்டமா சித்திகளை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறது சிவபெருமானுக்கு பிடிக்கலை. இருந்தாலும் அவங்க நம்ம முருகப்பெருமானையே வளர்த்தவங்க இல்லையா, அதனால் சிவபெருமான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். அப்போது சிவபெருமான் அமைதியாக இருந்ததை பார்த்த பார்வதி தேவி, சுவாமி நம்ம குழந்தை முருகனை வளர்த்தவங்களே இந்த கார்த்திகை பெண்கள் தான், அதனால் அந்த அரிய வகை சக்திகளை இவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி இவங்களுக்காக பரிந்துரை செய்கிறாங்க. இதை அடுத்து கார்த்திகை பெண்களை அவருக்கு முன்னாடி சிவபெருமான் தமக்கு முன்னாடி அமரச் செய்து அஷ்டமா சித்திகளை பற்றி உபதேசம் செய்ய தொடங்குகிறார். அப்போது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும்தான் அதை கவனிக்கிறாங்க கார்த்திகை பெண்கள். மீதி எல்லாமே கைலாய மலையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு உபதேசத்தில் நாட்டம் செலுத்தாமல் வேறு எங்கேயோ கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தாங்க. இதை பார்த்த சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. மிகவும் கோபமடைந்த சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, என்னை மிகவும் நீங்கள் அவமதித்து விட்டீர்கள். கற்றலில் கவனமில்லாத நீங்கள் கற்பாறைகளாக மாறிவிடுங்கள், கவனிப்பார் இல்லாமல் பூமியில் பயனற்று புதைந்து போங்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் சாப விமோச்சனம் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து இவங்க கேட்குறாங்க, சாமி நாங்கள் செஞ்சது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க, ஆனால் சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கிறாங்க. உடனே சிவபெருமான் சொல்கிறாரு, நானே வந்து உங்களுக்கு பூமியில் சாப விமோச்சனம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட கார்த்திகை பெண்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. பரவாயில்ல, இறைவனே நமக்காக வந்து நம்மளை சாப விமோச்சனம் அளிப்பார் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட பூமிக்கு போகிறாங்க. பூமியில் விழுந்து கற்பாறைகளாக மாறி போயிட்டாங்க. அப்போது பூமியில் விழுந்து கிடந்த கற்பாறைகள் மேலே மரத்தோட பழங்கள், இலைகள் இதெல்லாம் போட்டு அந்த கற்பாறைகளையே மூடிடுச்சு. இந்த சம்பவம் நடந்து ஒரு 1000 வருஷம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த கற்பாறைகள் மேலே மூடியிருந்த பழங்கள் எல்லாம் தானாகவே கீழே விழுந்துருச்சு. பழங்கள், இலைகள் எல்லாம் விழுந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் தானாகவே கீழே விழுந்துருச்சு. அப்போது பாறைகளின் எதிர சிவபெருமான் வந்து லிங்க வடிவில் இருந்தார். இப்படி லிங்க வடிவில் இருந்த நம்ம சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, பாறைகளாக கிடந்த கார்த்திகை பெண்களுக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறாரு. அதற்கப்புறம் சிவபெருமான் அங்கிருந்த ஆலமரத்துக்கடியில் குருவாக, அதாவது தட்சிணாமூர்த்தியாக தோன்றினார். அப்போது குருவாக தோன்றின சிவபெருமான் வந்து கார்த்திகை பெண்கள் கிட்ட சொல்கிறாரு, பெண்களே, அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிற அரிய வகை சித்திகளெல்லாம் உங்களுக்கு எப்பயும் தேவை இருக்காது. அதனால அதன் பெருமைகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அஷ்டமா சித்திகளின் விளக்கத்தை சொல்லி கொடுக்குறாரு. அப்போது அந்த விளக்கங்களை கேட்ட கார்த்திகை பெண்கள் இறைவனை வணங்கி சிவயோகினிகளாக மாறி தேவலோகத்திற்கு சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடந்த இடம் வந்து பட்டமங்கை அப்படிங்கிற இடம். இந்த இடத்துல சிவபெருமான் குருவாக தோன்றி கார்த்திகை பெண்களுக்கு அட்டமா சித்திகளின் விளக்கத்தை உபதேசம் செய்ததனால் மாணிக்கவாசகர் பாடுகின்றார், பட்டமங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளியது அதுவும் என்று. மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழன்றிருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமா சித்தி அருளியததுவும். திருச்சிற்றம்பலம்.